Hello, my dear friends. Today's video is about a kind of a people with their behavior. For example, தோட்டாசினுங்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களெல்லாம் சும்மாலே எதை சொன்னாலும் அவங்க ஒரு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அந்த ஐடியா ஏன் சொன்னாலும் கூட கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து தொட்டாசினுங்கின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்கள வந்து இங்கிலீஷ் என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, touchy. She is a touchy. இவ வந்து ஒரு தொட்டாசினுங்கி இன் ஆல் the situations. எப்போ பார்த்தாலும் சும்மா தொட்டாசினுங்கி மாதிரி இருந்து தான் இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் she is a touchy. Next வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களை வந்து ரொம்ப கேடியாக இருப்பாங்க. கேடினா என்ன? அவங்க எப்போவுமே என்ன நம்ம சொன்னாலும், உண்மை சொன்னாலும் சரி, இல்லை நல்ல விஷயங்களை சொன்னாலும் சரி, அவங்களோட மைண்ட் வந்து ரொம்ப வந்து தேவையில்லாததான் யோசிக்கும். அப்படிப்பட்டவங்களை நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, க்ரூக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். For example, is crook whenever the other talk, whenever the other convey their ideas. மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் இவன் கேடியாக தான் யோசிப்பான். இவன் வந்து ரொம்ப கேடி. எல்லா ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்க அப்படின்னா அவன் வந்து ரொம்ப கேடியாக தான் இருக்கான். Is a crook. Third one என்ன பார்த்தீங்க அப்படின்னா, கேபி. கேபினா வெட்டி கதை பேசுறது. எதுக்குமே ஒரு சின்னதாக கூட ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. எப்போ பாரு தேவையில்லாத கதையை தான் பேசிகிட்டு இருப்பாங்க, தேவையில்லாத விஷயங்களை தான் பேசுவாங்க. அவங்கள வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கேபி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். My neighbors are gabby because they always used to talk together unwanted matters. தேவையில்லாத கதையை தான் என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க. My neighbors are gabby. And the next one, இலிச்சவாயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாவம் இவங்க கேடி தான் குரூக்குன்னு சொல்லுவோம். இலிச்சவாயன் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அவங்கள வந்து அந்த மாதிரி ஆக்கி வச்சுருப்பாங்க. ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க. அவங்க யார் என்ன சொன்னாலும் நம்ப ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட பீப்புளை வந்து இலிச்சவாயன்னு சொல்லி சொல்லுவோம். That is called as goof. Is a goof because he was grown by or he was brought up by the foster parents. அவன் வந்து அவங்களோட வளர்ப்பு பேரண்ட்ஸால் வளர்க்கப்பட்டான். அதனால் அவன் ஒரு இளிச்சவாயாவே அவனை ஆக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் is grown as a goof by his foster parents. The next one, ரொம்ப புண்ணியவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா, இவன்லாம் ரொம்ப எல்லாமே எனக்கு நல்லதாகவே நடக்குது, இல்லை அவளுக்கு ரொம்ப நல்லதாக நடக்குது, இல்லை அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்கள வந்து ரொம்ப புண்ணியவான், புண்ணியம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அதை வந்து எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, லக்கி பிராட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Lucky brat. For example, I am a lucky brat to have my parents and husband. நான் என்னோட பேரண்ட்ஸையும் என்னோட ஹஸ்பண்டும் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியவான் தான், நான் ரொம்ப புண்ணியம் பண்ணவ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் I am a lucky brat to have my parents and husband. And then ரொம்ப சண்டைக்காரி, எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுறது, எதுக்கெடுத்தாலும் நார்மலாக தான் நம்ம சொல்லுவோம், ஆனால் அவங்க எடுத்துக்கிறது சண்டையாக இருக்கும். அப்படியே எப்போ சண்டை போடலாம் அப்படின்னு துடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள என்ன சொல்லுவோம் அப்படின்னா பெலிகோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Actually, my sister is a bellicose for all the situations. Whatever we say, she is ready to quarrel with us. That's why she is called as bellicose, சண்டகாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Okay, so these are the words we have taken today: crook, touchy, gabby, brat, lucky brat and bellicose. Okay. So I hope you find my video is useful. If you like that, try to give a like button for my videos and try to actually, <laughs> this is what எனக்கு எப்பவுமே இது சொல்லவே வரதில்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you so much for watching my video and I catch you an interesting video the next video. Thank you so much. Bye bye.